Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய கிருபையும் இரக்கமும் ஒவ்வொரு நாளும் தந்து நம்மை ஆச்சரியமாக நடத்துகிறார். இந்த உலகத்தில் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ஆண்டவர் அதிக கவனம் செலுத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்மை விசாரிக்கிறார். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று. நாம் கவலைப்பட தேவையில்லை. காரணம், இந்த உலகத்தில் நமக்கு என்னென்ன தேவை என்கிறத நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே அவர் எல்லாவற்றையும் நமக்கு அருளை செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யாத்திராகம புத்தகம் 23வது அதிகாரம் 25வது வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவியுங்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். நம்முடைய அப்பத்தையும் நம்முடைய தண்ணீரையும் அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க. அன்றாட ஆகாரத்தை நமக்கு அருளி செய்கிறவர். இயேசு சொல்லுகிறார், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபம் பண்ணுங்கள் என்று. ஆம், ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபம் நமக்கு தேவை. நமக்கு ஆகாரத்தை கொண்டு சேர்க்கிற விவசாயிகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு மழையிலும் வெயிலிலும் கஷ்டப்பட்டு, ஆம், ஆகாரத்தை பூமியிலிருந்து விளைவித்து எடுக்கிறத பார்க்கிறோம். வேர்வை சிந்தி விளைவித்து எடுக்கிறார்கள். அது பாருங்க, மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து நம்முடைய வீடுகளில் கொண்டு வந்து நம்முடைய வாயில் வந்து சேரும் வரைக்கும், ஆம், அதில் எவ்வளவோ ப்ராசஸ் இருக்கிறது. இப்படியாக கர்த்தர் நமக்கு ஆகாரத்தை தருகிறார். ஆகாரம் விசேஷமானது. ஆகாரம் இல்லாமல் மனுஷன் வாழ்ந்திருக்கவும் முடியாது என்று பார்க்கிறோம். அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு அநேக இடங்கள்ல குடிநீர் பஞ்சம், தண்ணீர் இல்லை. அப்படிப்பட்டதான சூழ்நிலையில தேவன் நமக்கு தண்ணீரை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இது பயங்கரமான வேனில் காலம். பெங்களூர் பட்டணத்துல கூட தண்ணீர் இல்லை. இன்னும் பல இடங்கள்ல, பல பகுதிகளில், உலகத்தின் பல பகுதிகளிலும் தண்ணீர் வேகமாக குறைந்து வருகிறது. கிரவுண்ட் வாட்டர் லெவல் எவ்வளவோ போய்விட்டது. சில இடங்களில் சீரோவாக காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலும் ஆண்டவர் நம்முடைய தண்ணீரை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே உயிர்த்தெழுந்து காணப்பட்ட போது யோவான் சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். அவரை கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினாலே நீர் யார் என்று கேட்பதற்கு ஒருவனும் துணியவில்லை. அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். அவருடைய பிள்ளைகளை போஜனம் பண்ண வைக்கிறதுல இயேசுவுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பத்தையும் மீனையும் அவர்களுக்கு கொடுத்தார். எவ்வளவு சந்தோஷமான ஒரு காரியம்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் மனுஷனை மிரட்டுகிறது. வாலிபர்களை கூட ஆம், இருதய பலவீனம் போன்ற கிட்னி ஃபெயிலியர் போன்ற நோய்கள் ஆம் திடீரென்று வந்து மிரட்டி விடுகிறது. காலம் அப்படியா இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஆண்டவருடைய சித்தம் செய்யும்படி ஆண்டவருக்காக நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த தேவன் நல்லவராக இருக்கிறார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மார்க் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இயேசு சீஷர்களை ஊழியத்திற்காக அனுப்பும் போது வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கும் அவர்களை ஏற்படுத்தினார். வியாதியின் மேல் பிசாசின் மேல் அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் ஏற்படுத்தினார். இன்றைக்கும் கூட ஆவிக்குரிய சபைகள் வியாதிகளுக்காக ஜெபிக்கும் போது, பிசாசுகளுக்காக ஜெபிக்கும் போது பிசாசுகள் ஜனங்களை விட்டு ஓடோடி போகிறத பார்க்க முடிகிறது. வியாதியிலிருந்து ஜனங்கள் சௌக்கியமாகிறத சாட்சி பகருகிறத கேட்க முடிகிறது. இதை அறிந்த நம்முடைய நாட்டில் கூட அஸ்ஸாமில் இருக்கிறதான மதவாத அரசு மேஜிக்கல் ஹீலிங் அதை தடை பண்ணி இருக்கிறது. மேஜிக்கல் ஹீலிங் என்று அவர்கள் சொல்லுகிறது எதை என்றால் தெய்வீக சுகத்தை. ஆனாலும் தெய்வீக சுகம் எல்லா ஜனங்களுக்கும் உண்டாகி கொண்டே இருக்கிறது. தெய்வீக சுகம் என்கிறது பிள்ளைகளுடைய அப்பம் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆம், நாமும் கூட இந்த தெய்வீக சுகத்தை பெற்று ஆண்டவருக்காக காணப்படுவோம். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் கர்த்தரையே உண்மையாய் உத்தமமாய் சேவிப்போம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நாங்கள் உண்மையாய் உத்தமமாய் உம்மை சேவிக்கும்படி எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில எங்களுடைய ஃபுட் மற்றும் எங்களுடைய ஹெல்த் எல்லாவற்றையும் நீர் பார்த்துக் கொள்ளுகிற தேவன். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நல்ல சௌக்கியத்தையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கிறது மாத்திரமல்ல, அவர்களுக்கு தேவையான ஆகாரத்தையும் கொடுத்து அற்புதமாய் நடத்தும், தொடர்ந்து பலப்படுத்தும். உம்மை உண்மையாய் சேவிக்க கிருபை தாரும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.